Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, பொங்கலுக்கெல்லாம் ஒரு பர்ஃபெக்டான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பிரிஞ்சால் கொத்சு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி இது. வெண்பொங்கலுக்கு பர்ஃபெக்ட் மேட்ச்னால் அது சாம்பார் தாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த பிரிஞ்சால் கொத்சு அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். வாங்க நம்ம அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கலாம். குக்கர் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 20 போல் சின்ன வெங்காயம், முழுசு முழுசாகவே இருக்கட்டும். அப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி பழம் நல்லா பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். அப்போ தான் அதை வந்து யாராலையும் பொறுக்கி வைக்க முடியாது. அப்புறம் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் நீங்கள் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இந்த டிஷ்ஷு கொஞ்சம் நல்லா வரும். அதையும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சம் உப்பு, அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் போல் பாசிப்பருப்பை ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதையும் இதில் சேர்த்திப்போம். சேர்த்துட்டு அப்புறம் அது முழுகிற அளவுக்கு மட்டும் எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை ஊற்றிட்டு குக்கரில் மூடி வச்சுருங்க. அது ஒரு 3 விசில் போல் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம கொச்சுக்கு தேவையான ஒரு பவுடர் நம்ம ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 1.5 ஸ்பூன் வர கொத்தமல்லி, லைட்டாக எண்ணெய் விடுறதுனாலும் விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, எல்லாமே நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு நான் கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒரு 10 போல் சேர்த்திருக்கேன். காரத்துக்கு நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற வரமிளகா ஒரு 3 4 காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. வறுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வேக போட்டிருந்தோம் இல்லையா கத்திரிக்காய் பருப்பெல்லாம், அது நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்திருந்தால் ஓகே. இன்கேஸ் அது வேகலை அப்படின்னா நீங்கள் மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. நல்லா வெந்துருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஸ்கில் நீங்கள் உடச்சி விட்டாலே அது நல்லா மஞ்சிரும். பருப்பு தனியாக தெரியக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா மசிச்சிருங்க அதை. அப்புறம் ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ஒரு 2, ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வரணுன்றது அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வணங்கினாலே போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் வணங்குறதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் பெருங்காயம். பெருங்காயம் நல்லா ஒரு டீஸ்பூன் போல் போடுங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு எலுமிச்சை பழ சைஸ்க்கு புளியை ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணி இதில் நம்ம சேர்த்திக்கோங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா அந்த பவுடர், மசாலா பவுடர், அதிலிருந்து முழுசாக 2 டீஸ்பூன் அளவுக்கு, சாரி டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அந்த பவுடர் மிச்சம் இருந்தாலும் நம்ம வேறு ஏதாவது சாம்பார் ஏதாவது வைக்கிறோன்னா அதில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் ஆகாது. காரத்துக்கு திருப்பி தேவைன்னா கூட நம்ம அதை சேர்த்திக்கலாம். அப்புறம் தண்ணி எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி ஊற்றிட்டு அந்த புளித்தண்ணியினுடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதித்து வரட்டும். அப்புறம் டேஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா இன்னும் கூட அந்த பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இங்கே கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரியுது, அதனால நான் இன்னும் ஒரு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். ஓகே, ஓரளவுக்கு பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம அந்த கடைஞ்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த கத்திரிக்காய், அதை அப்படியே இதில் எடுத்து ஊற்றிடுங்க. அந்த குக்கர்லேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி அதையும் இதுலேயே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு உங்களுக்கு தண்ணி எவ்வளோ திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஓகே, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. எல்லாம் ஒன்று சேர கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும். ஆல்ரெடி எல்லாமே வெந்து தான் இருக்குது. கத்திரிக்காயிலேருந்து எல்லாமே வேக வச்சு மசிச்சாச்சு. அதனால இது ஒரு 10 நிமிஷம் கொதிச்சாலே போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க.
அவ்வளோதான், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் போல் நெய் மேலே ஊற்றிருங்க. ஊற்றிட்டு பச்சை கருவேப்பிலையை அப்படியே மேலே போடுங்க. அது அந்த நெய்க்கு மேலே அந்த கருவேப்பிலை படுறப்ப அந்த ஸ்மெல் அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்புறம் கையில் எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ கொத்தமல்லி தழையை நல்லா மேலாக தூவி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளோட பிரிஞ்சால் கொத்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வெண்பொங்கல், இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் இது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இது உண்மையாக சொல்லணுன்னா கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ்லேருந்து ஒரு 30 மினிட்ஸ் இருந்தால் போதும். இந்த கொத்சும் நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் அப்படின்னு ரெண்டு நேரத்துக்குமே இது சூட்டபுளாக இருக்கும் இந்த சைடிஷ் ரெசிபி. சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் இட்லி, தோசை, பொங்கலுக்கு தான் இது பர்ஃபெக்டாக இருக்கும். அதுலேயும் நல்லா நெய் தோசை, நல்லா நெய் நிறையா ஊற்றி முருகலாக ஒரு கப்பில் பிரிஞ்சால் கொத்சு, கொஞ்சம் இட்லி பொடி, கொஞ்சம் தேங்காய் சட்னி அப்படின்னு வச்சு டிப் பண்ணி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.